வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
தனது பாதுகாப்பு பிரிவை மீண்டும் வழங்க உத்தரவிடக் கோரி உச்ச நீதிமன்றத்தில் மஹிந்த மனு தாக்கல். மன்னாரில் காற்றாலை மின் திட்டம் அதானிக்கு வழங்கிய அனுமதி ரத்து. வடக்கினை நோக்கி படையெடுக்கும் புலம்பெயர் முதலீட்டாளர்கள், அதிகரிக்கவுள்ள வேலைவாய்ப்புகள். கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்படுகையில் ட்ரம்பினை ஆபாச வார்த்தைகளால் திட்டிய குடியேற்றவாசிகள்.
தொடர்பென விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நீக்கப்பட்ட தனது பாதுகாப்பு படைகளை மீண்டும் பணியில் அமர்த்த உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் பிரதிவாதிகளாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட அமைச்சரவை உறுப்பினர்கள் குழு பெயரிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மஹிந்த ராஜபக்ச தனது வழக்கறிஞர்கள் மூலம் தாக்கல் செய்த மனுவில் முறையான பாதுகாப்பு மதிப்பீடு இல்லாமல் அவரது பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட பாதுகாப்பு காவலர் குழுவிலிருந்து அறுபது அதிகாரிகள் மட்டுமே தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் மற்ற அனைவரும் நீக்கப்பட்டனர் என்றும் கூறப்பட்டது. இந்த நேரத்தில் தனது பாதுகாப்பிற்காக ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு வீரர்கள் யாரும் நிறுத்தப்படவில்லை என்றும் தனது பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ச தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். கிட்டத்தட்ட மூன்று தசாப்தங்களாக நீடித்த போரை முடிவுக்கு கொண்டுவர வழிவகுத்த தாம் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதாகவும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். பிரதிவாதிகள் தனது பாதுகாப்பை தன்னிச்சையாக நீக்கியதன் மூலம் தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு மனுதாரர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். கூடுதலாக தனக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து மதிப்பீடு செய்ய பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னாறு பூநகரி காற்றாலை மின் திட்டத்தை முன்னெடுப்பதற்கு இந்தியாவின் அதானி குழுமத்திற்கு கடந்த வருடம் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் வழங்கிய அனுமதியை அமைச்சரவை ரத்து செய்துள்ளது என தெரிய வருகின்றது. ஜனாதிபதி தலைமையில் கூடிய அமைச்சரவை இந்த திட்டத்திற்கான அனுமதியை ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளது.
இந்த திட்டத்திற்கு இலங்கை மக்களின் எதிர்ப்புகள் உருவாகியதுடன் நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட மதிப்பீட்டில் குறைபாடுகள் உள்ளன என வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் மற்றும் சுற்றுச்சூழல் அறக்கட்டளை நிறுவனம் உட்பட பல அமைப்புகள் இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்த்தன. மன்னார் ஆயர் உட்பட மன்னார் மக்களும் தங்கள் வாழ்வாதாரம் மற்றும் தொழில்துறைக்கு பாதிப்பு ஏற்படும் என தெரிவித்து இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்த்தனர். தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்த திட்டத்தை ரத்து செய்வேன் என உறுதியளித்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் காற்றாலை மின் திட்டத்தை முன்னெடுப்பதற்கு சர்வதேச கேள்வி பத்திரத்தை கோருவேன் எனவும் தெரிவித்தார்.
மாணவர்கள் மீதான பழிவாங்குதல்களை உடன் நிறுத்த வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று வெள்ளிக்கிழமை காலவரையறையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
நான்கு அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி குறித்த உண்ணாவிரத போராட்டமானது மாணவர்களினால் முன்னெடுக்கப்படுகின்றது. அதன்படி விதி விலக்குகளுக்கு புறம்பாக நடைபெறும் நடைபெற்ற மாணவர்கள் மீதான விசாரணைகளை உடன் நிறுத்து, போராடுதல், கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் உள்ளிட்ட மாணவர்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய், விரிவுரையாளர்கள் மீதான முறைகேடுகளையும் பாரபட்சமின்றி விசாரணை செய், மாணவர்களின் கற்றலுக்கான சுதந்திரத்தை உறுதி செய்து மாணவர்களிற்கு உடனடி நிவாரணம் வழங்கு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தீர்வு கிடைக்கும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் மாணவர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
தற்போதைய சூழலில் வடக்கு மாகாணத்தை நோக்கி பல்வேறு புலம்பெயர் முதலீட்டாளர்கள் வருகின்றனர். அவர்களை வரவேற்பதுடன் இன்னமும் அதிகமான முதலீடுகள் எமது மாகாணத்தை நோக்கி வர வேண்டும். அதனூடாக எமது பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன் தெரிவித்தார்.
பதினைந்தாவது ஆண்டாகவும் நடைபெறும் யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சி இன்று வெள்ளிக்கிழமை காலை ஆரம்பமானது. டில்கோ விடுதியில் தொடக்க விழா நிகழ்வுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு முற்றவெளி மைதானத்தில் அமைக்கப்பட்ட காட்சி கூடங்கள் திறந்து வைக்கப்பட்டன. அதன் பின்னர் கண்காட்சி கூடங்களையும் ஆளுநர் பார்வையிட்டார். டில்கோ விடுதியில் இடம்பெற்ற அரங்க நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் தனது கருத்துக்களை தெரிவித்தார். முப்பது ஆண்டுகால போர் காரணமாக வடக்கு மாகாணம் பலவற்றை இழந்துள்ளது. தொழில்துறை, வேலை வாய்ப்பு என்பனவும் அதனுள் அடங்குகின்றன. எமது பகுதியை பொறுத்தவரையில் அரசாங்க வேலை மாத்திரமே இருந்து வந்தது. போர் முடிவுக்கு வந்த பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இங்கு முதலீடு செய்வதற்கு பலர் வந்தாலும் அவர்கள் பலர் திரும்பி சென்றுள்ளனர்.
பல்வேறு காரணங்களால் அவர்கள் முதலீடு செய்யவில்லை. ஆனால் கடந்த ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுடன் சூழல் மாறியுள்ளது. முதலீட்டாளர்கள் இங்கு வருகிறார்கள். புலம்பெயர்ந்தவர்கள் அதிகமாக முதலிட விரும்புகின்றனர். போருக்கு பின்னர் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி விவசாயம் மற்றும் மீன்பிடி உற்பத்தி பொருட்கள் விற்பனைக்கு சென்றனவோ அதே போல மீண்டும் நிலைமை ஏற்படும் என தெரிவித்தார். விவசாயம் மற்றும் மீன்பிடி உற்பத்தி பொருட்களை பெறுமதி சேர் பொருட்களாக மாற்றி ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் எமக்கு அதிகரிக்கின்றன. இதனூடாக எமது பகுதியைச் சேர்ந்த பலர் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதேபோன்று தொழில்நுட்பங்களையும் நவீன இயந்திரங்களையும் எமது உற்பத்தி பொருட்களையும் பெறுவதற்கு பயன்படுத்த வேண்டும். சகல வழிகளிலும் சாதகமான சூழல் நிலவும் நிலையில் அதனை பயன்படுத்தி எமது மாகாணத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
Lots of uh, fish and uh, vegetables sent to the Colombo market those days. But now we are gradually now improving. I think this uh, in this uh, in, uh, in these uh, years, coming years, we have a good opportunity to develop uh, as.
யாழில் உள்ள கலாசார நிலையத்தின் பெயரை மீண்டும் மாற்றியதையும் தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு உள்ளதையும் வரவேற்றுள்ள தமிழரசுக் கட்சி இந்தியாவிற்கு நன்றியையும் தெரிவித்துள்ளது. இந்திய அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் யாழ்ப்பாணத்தில் கலாசார நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டு யாழ்ப்பாண கலாசார நிலையம் என்ற பெயரில் திறந்து வைக்கப்பட்டிருந்தது.
இவ்வாறான நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இந்திய தூதுவர் மற்றும் இலங்கையின் அமைச்சர்கள் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்து இதன் பெயரை மாற்றம் செய்தனர். அதாவது யாழ்ப்பாணம் என்ற சொல்லை தூக்கிவிட்டு திருவள்ளுவர் கலாசார மையம் என்ற புதிய பெயரை அறிவித்திருந்தனர். ஆனால் இதற்கு பலரும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்த நிலையில் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானமும் தமது அதிருப்தியை வெளியிடுத்தி மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மையம் என்பதாக மீண்டும் பெயரை மாற்றியுள்ளனர். அதேபோல் தமிழிற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டும் இருக்கின்றது. இந்தியாவின் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு நன்றி கூறி இந்திய தூதுவருக்கு தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் கடிதம் ஒன்றையும் இன்றைய தினம் அனுப்பி வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண வர்த்தக தொழிற்துறை மன்றத்தின் ஏற்பாட்டில் பதினைந்தாவது ஆண்டாக இடம்பெறும் யாழ் சர்வதேச வர்த்தக கண்காட்சியானது பொருளாதார முன்னேற்றத்திற்கான வடக்கின் நுழைவாயில் எனும் துணைப்பொருளுடன் இன்று யாழ்ப்பாணம் முற்றவழி மைதானத்தில் காலை பதினோரு மணி அளவில் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக வடமாகாண ஆளுநரின் வேதநாயகன் கலந்து கொண்டு உத்தியோகபூர்வமாக கண்காட்சியினை திறந்து வைத்தார்.
யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் பல்வேறுபட்ட வழக்குநர்களால் முன்னூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட காட்சி கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. விவசாயம், தொழில்நுட்பம், விருந்தோம்பல், கல்வி, உணவு, நவநாகரிகம் மற்றும் இதர தொழில்துறைகள் என பல்வேறுபட்ட வர்த்தக நிறுவனங்களின் பொருட்கள் மற்றும் சேவைகளை காட்சிப்படுத்தி விற்பனை செய்யப்படுகின்றன. தொழில்துறைகள் திணைக்களத்திற்கு நாற்பது வரையான நுண்ணிய சிறிய தொழில் முயற்சியாளர்களின் உற்பத்திக்காக பத்து காட்சி கூடங்கள் அமைப்பதற்கான இலவச இட ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டுள்ளது. மாலை வேளை சிறுவர்களை மகிழ்ச்சியூட்டும் நோக்குடன் சிறுவர்களுக்கான பொழுதுபோக்கு களியாட்ட நிகழ்வுகளும் இம்முறை விசேடமாக ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சியானது இன்று ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் திகதிகள் வரை இடம்பெறும்.
நிந்தவூர் ஆதார வைத்தியசாலையில் நோயாளர் பராமரிப்பை உரிய முறையில் மேற்கொள்ளாமை தொடர்பில் கேள்வி எழுப்பிய சிரேஷ்ட தாதிய உத்தியோகத்தர் உமர் அலிக்கு இடமாற்றம் வழங்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உரிய விசாரணைகளை பக்க சார்பின்றி நடாத்துமாறும் கோரி இன்று மதியம் பொதுமக்கள் நிந்தவூர் ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டனர்.
குறித்த வைத்தியசாலையின் முன்பாக ஒன்று கூடிய மக்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பி உரிய விசாரணைகள் பக்க சார்பின்றி மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுத்த சிரேஷ்ட தாதியர் உத்தியோகத்தர் இடமாற்றம் குறித்து மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். மேலும் இவ்விடயம் தொடர்பில் நேற்று சிரேஷ்ட தாதிய உத்தியோகத்தர் முகமது இஸ்லாமில் உமர் அலிக்கு இடமாற்றம் வழங்கியமையை கண்டித்த தக்கது எனவும் இவ்விடயம் குறித்து நீதியான விசாரணைகளை மேற்கொண்டு தீர்வினை பெற்றுக் கொடுக்குமாறும் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஸ்டப் சுகாதார அமைச்சரை பாராளுமன்றத்தில் வைத்து கேட்டுள்ளார். மேலும் நிந்தவூர் ஆதார வைத்தியசாலை சம்பந்தமான காணொலி ஒன்று ஒரு சில நாட்களாக சமூக வலைதளங்களில் காணக்கூடியதாக இருந்தது. இது தொடர்பாக தாதியர் உத்தியோகத்தர் உமர் அலி தற்காலிக இடமாற்றம் வழங்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு முன்னாயத்தமாக கலந்துரையாடல் இன்று வெள்ளிக்கிழமை காலை மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் திருக்கேதீஸ்வர ஆலய திருப்பணி சபையின் தலைவர் ராமகிருஷ்ணனும் கலந்து கொண்டார்.
மேலும் பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரசு தனியார் போக்குவரத்து சங்க பிரதிநிதிகள், போலீசார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இடம்பெறவுள்ள மகா சிவராத்திரி விழாவிற்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் கடந்த வருடங்களைப் போன்று இம்முறையும் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள உள்ள நிலையில் முன்னெடுக்கப்பட வேண்டிய முன் ஆயத்த நடவடிக்கைகள் குறித்து ஆராயப்பட்டது. குறிப்பாக போக்குவரத்து ஒழுங்குகள், சுகாதாரம், மின்சாரம், நீர் விநியோகம், உணவு பாதுகாப்பு, மருத்துவ வசதிகள் உள்ளடங்கலாக முன்னெடுக்கப்பட வேண்டிய அனைத்து விடயங்கள் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. அமெரிக்காவின் குடியேற்ற மற்றும் சுங்க அமுலாக்கம் அதிகாரிகளால் அழைத்து செல்லப்பட்ட வேளை குடியேற்றவாசி ஒருவர் ஜோ பைடனை பாராட்டியுள்ளதுடன் டொனால்ட் ட்ரம்பினை ஆபாச வார்த்தைகளால் ஏசியுள்ளார். அடைக்கல நகரங்களில் உள்ள உரிய ஆவணங்களற்ற குடியேற்றவாசிகளை கைது செய்யும் நடவடிக்கைகளை அமெரிக்க அதிகாரிகள் ஆரம்பித்துள்ளனர்.
வன்முறைக்கு பெயர் போன எஸ் எம் பதிமூன்று கும்பலை சேர்ந்தவர்கள் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பொஸ்டான் மசோட்டில் டேட் என்ற வன்முறை கும்பலை சேர்ந்த ஒருவரை அதிகாரிகள் கைது செய்து கொண்டு செல்வதையும் அதன் நபர் தான் தனது நாட்டிற்கு திரும்பி செல்ல மாட்டேன் என தெரிவிப்பதையும் காண்பிக்கும் வீடியோ ஒன்று வெளியாகி வைரலாகியுள்ளது. அதன்போது அந்த குடியேற்றவாசி ட்ரம்பை ஆபாச வார்த்தைகளால் திட்டுவதாகவும் எனக்காக நீங்கள் செய்த அனைத்திற்கும் நன்றி ஒபாமா என அவர் சத்தமிட்டு கூச்சலிட்டுள்ளார்.
தொடர்வது விளையாட்டு செய்தி. சர்வதேச கிரிக்கெட் பேரவையினால் பெயரிடப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐசிசி ஆடவர் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் அணிக்கு இலங்கையின் சரித் அசலங்க தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இந்த சிறப்பு அணியில் சரித் அசலங்கவுடன் பெதும் நிசங்க, குசல் மெண்டிஸ், வனிந்து கசரங்க ஆகிய இலங்கை வீரர்களும் இடம்பெறுகின்றனர்.
சரித் அலசன் கடந்த வருடம் பதினாறு போட்டிகளில் விளையாடி ஒரு சதம் நாலு அரை சதங்களுடன் அறுநூற்றி ஐந்து ஓட்டங்களை மொத்தமாக பெற்றார். அவரது சராசரி ஐம்பது தசம் ரெண்டு ஆகவும் ஸ்ட்ரைக் ரேட் தொன்னூற்றி ஏழு தசம் ஒன்று ஆகவும் அமைந்தது. சிம்பாப்வேக்கு எதிராக பெற்ற சதத்துடன் கடந்த வருடம் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்டை ஆரம்பித்தார். பந்து வீச்சில் பத்து விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தார். பெதும் நிக்சன் கடந்த வருடம் பன்னிரண்டு போட்டிகளில் ஒரு இரட்டை சதம் உட்பட மூன்று சதங்கள் ஒரு அரை சதத்துடன் அறுநூற்றி தொன்னூற்று நான்கு ஓட்டங்களை குவித்திருந்தார். அவரது சராசரி அறுபத்தி மூன்று தசம் ஒன்பது ஆகவும் ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி ஆறு தசம் நாற்பத்தி நான்கு ஆகவும் இருந்தது. குசல் மெண்டிஸ் பதினேழு ஓட்டங்களில் ஒரு சதம் ஆறு அரை சதங்களுடன் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை மொத்தமாக பெற்றார். அவரது சராசரி ஐம்பது மூன்று தசம் பூஜ்ஜியமாகவும் ஸ்ட்ரைக் ரேட் தொண்ணூறு தசம் ஐந்து ஒன்பதாகவும் இருந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.